வணக்கம் மக்களே. Karuppasamy வீடியோ இப்போ கொஞ்ச நாளாக நான் போட்டுட்ருக்கேன். அருள் வந்து ஆணி மேலே ஆடுற மாதிரி எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. ஃப்ரீ அருள்வாக்குன்னு சொல்லி நான் போடுறேன். ஞாயிற்றுக்கிழமை மதியம் 12 மணிலேருந்து சாயந்தரம் வர இந்த ஃப்ரீ அருள்வாக்கு இருக்கும். இது உங்களுக்காண்டி தான். எல்லாரும் காசு கொடுத்து அருள்வாக்கு கேட்க முடியாது. நமக்குள்ள பிரச்சனைகளை, என்ன நடக்கு, நாளைக்கு என்ன நடக்க போகுது, நாளான்னைக்கு என்ன நடக்க போகுது நமக்கு அறிய தெரியாது. அதனால் நிறைய பிரச்சனைகளில் நம்ம மாட்டிட்டு சங்கடப்படுவோம். அதனால் உங்களுக்காண்டி இந்த ஃப்ரீ அருள்வாக்கு நான் போடுறேன். எல்லாரும் சாமியோட வாக்கை வந்து நீங்கள் ஃபோனில் கேட்கணும். எப்படி சாமி சொல்கிறாருங்கிறத நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லணும். நிச்சயமாக வீடியோக்காண்டி இதை செய்யலை. ஒவ்வொரு மக்களும் தெரிஞ்சுக்கணும். Karuppasamy வாக்கு வந்து எப்படி சொல்கிறாரு, என்ன ஏதுங்கிறத தெரிஞ்சு எல்லாருமே நல்லா பயனடையணும். வெளியூரில் இருக்க மக்களுக்கு வர முடியாது, நேரில் வந்து வாக்கு கேட்க முடியாது. உங்களுக்காண்டி தான் இந்த வீடியோ மூலியமாக நான் பேசுகிறேன். உங்களில் ஒருத்தியாக தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். நாளைக்கு எல்லாரும் கால் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஃப்ரீயாக சாமி அருள்வாக்கு எடுப்பார். உங்களோட பிரச்சனைகளையும் கேட்டு எத்தனை நாளில் தீர்வு கிடைக்குங்கிறதையும் சொல்லுவார். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிரச்சனைகளில் இருப்பீங்க. கடன் பிரச்சனை, பிள்ளைக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்கும், இடத்து பிரச்சனை, எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கும். எல்லா பிரச்சனைக்குமே தீர்வு கிடைக்கும். கண்டிப்பாக இந்த இலவச அருள்வாக்கை பயன்படுத்தி எல்லா மக்களும் பயனடைங்க. அடுத்து நான் உங்ககிட்ட பேசுகிறேன். பேசுகிற வரை நீங்கள் நாளைக்கு முதல்ல ஃபோனில் எல்லாருமே முதல்ல இலவச அருள்வாக்கு கேளுங்க. கேட்டுட்டு அப்புறம் சாமியோட வாக்கு எப்படிங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள், உங்கள் குடும்பத்தினர், அக்கம் பக்கம் வீடு எல்லாத்துக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணி சொல்லுங்கள். இந்த மாதிரி இலவச அருள்வாக்கு எடுத்துகிட்டு இருக்காங்க கோயம்புத்தூர் மாவட்டத்தில் Karuppasamy வச்சுன்னு சொல்லி எல்லாருக்கும் சொல்லுங்கள். எல்லா மக்களும் நல்லபடியாகட்டும். அவரோட வாக்கு கேட்டு எல்லா பிரச்சனைகளும் அவங்க குடும்பத்தில் விலகி எல்லா மக்களும் நல்லபடியாக இருக்கணுங்கிற ஒரே எண்ணத்தில் தான் இந்த இலவச அருள்வாக்கை நாங்கள் எடுக்கிறோம். நன்றி, வணக்கம்.